Welcome to Thanjai Manmanam. இன்றைக்கி நம்மளோட Thanjai Manmanam சேனலில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சுவையான Bombay halwa. இந்த ஹல்வா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். இந்த ஹல்வா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் செலக்ட் பண்ணிக்கோங்க. வாங்க இந்த ஹல்வா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இப்போது ஒரு கப் கான்ஃப்ளவர் மாவு இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு கப் கான்ஃப்ளவர் மாவை ரெண்டு கப் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி விட்டுடலாம். இந்த கான்ஃப்ளவர் மாவு வந்து தண்ணியில் ஈஸியாக கரைஞ்சிரும், ரொம்ப கஷ்டப்பட்டு கரைக்க தேவையில்லை. இந்த மாதிரி நல்லா கரைஞ்சி பால் பதத்துக்கு வந்துடும். இப்போது இதை நம்ம நல்லா கரைச்சிட்டு இப்போ சுகர் சிரப் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு நான்ஸ்டிக் பேனில் எந்த கப்பில் வந்து கான்ஃப்ளவர் மாவு எடுத்தோமோ அதே கப்பில் ரெண்டு கப் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு கப் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஜீனி வந்து இந்த தண்ணியில் நல்லா கரைஞ்சிடணும். தண்ணி லைட்டாக ஹீட் பண் ஹீட் ஆனதும் நம்ம இதில் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். சுகர் வந்து அந்த தண்ணியில் நல்லா கரைஞ்சிடணும். நல்லா கரைஞ்ச பிறகு கம்பி பதம் வரணும் அப்படின்ற அவசியம் இல்லை, நல்லா கரைஞ்சிட்டாலே போதும். நம்ம கலக்கி எடுத்து வச்சுருக்க அந்த கான்ஃப்ளவர் மாவை இதில் நம்ம அப்படியே ஊற்றிக்கலாம். கான்ஃப்ளவர் மாவு ஊற்றுனதும் இதில் ஒரு ஜெல்லி மாதிரி ஃபார்ம் ஆகும். அப்படியே ஜெல்லி மாதிரி ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்த பிறகு நம்ம இந்த ஹல்வா வந்து அப்படியே செட் ஆயிரும். இந்த மாதிரி ஃபார்ம் ஆன பிறகு நம்ம கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த ஹல்வாவை கொஞ்சம் நல்லா கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தால் தான் அடிப்பிடிக்காமல் ஹல்வா வந்து நல்லா செட் ஆகி சூப்பராக வரும். அந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இந்த ஸ்டேஜில் நான் ரெண்டு டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணியிருக்கேன். நெய் ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அந்த ரெண்டு டீஸ்பூன் நெய்யும் அந்த ஹல்வா வந்து நல்லா அப்சர்வ் பண்ணிக்கணும். நல்லா அப்சர்வ் பண்ணிவிட்டு அந்த நெய் வந்து ஹல்வா விட்டு தனியாக பிரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஹல்வாக்கு, இந்த கார்ன்ஃப்ளவர் ஹல்வாக்கு நெய் அதிகமாக தேவைப்படாது. ரெண்டு டீஸ்பூன் நெய் வந்து நமக்கு கரெக்டான அளவாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா அந்த நெய்யை வந்து ஹல்வா அப்சர்வ் பண்ணிவிட்டு கார்னர்ஸில் அந்த ஹல்வா வந்து நல்லா பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இப்போது கார்னர்ஸில் நல்லா நெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஃபுட் கலர் ஆட் பண்ணியிருக்கேன். நான் ஆரஞ்சு கலர் ஃபுட் கலர் எடுத்திருக்கேன். நீங்கள் எல்லோ இல்லை உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலர் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபுட் கலரை வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சி ஆட் பண்ணிங்க அப்படின்னா ஈவனாக எல்லா இடத்துலையும் அந்த கலர் போயிட்டு செட் ஆயிரும். இந்த மாதிரி நல்லா கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இப்போ வந்து நம்மளோட ஹல்வா ரெடி ஆயிடுச்சு. இப்போது நம்ம வந்து ஏலக்காய் தூள் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஏலக்காவை சும்மா மிக்சியில் போட்டு பொடிச்சா பொடியாகாது. கொஞ்சமாக சர்க்கரை போட்டு ஏலக்காய் போட்டு நல்லா அடிச்சிங்க அப்படின்னா தூளாயிடும். நான் வந்து முந்திரி பருப்பை நல்லா வந்து தூள் பண்ணிட்டேன். எனக்கு இந்த மாதிரி சாப்பிட்றது தான் பிடிக்கும். நீங்கள் ஒன்று ரெண்டுமா கூட முந்திரி பருப்பை வந்து உடச்சி போட்டுக்கலாம். இப்போ வந்து முந்திரி பருப்பு அதுக்கப்புறம் ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிவிட்டு ஒரு பிஞ்ச் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த ஸ்வீட்டை வந்து நல்லா தூக்கி கொடுக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எந்த ஸ்வீட் பண்ணாலும் அதில் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிட்டிங்க அப்படின்னா அந்த ஸ்வீட்டோட டேஸ்ட்டே வந்து சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து இந்த மாதிரி ஒரு ஹாட் பாக்ஸில் நெய் அப்ளை பண்ணிவிட்டு இந்த ஹல்வாவை அதில் ஊற்றி செட் பண்ணிக்க போகிறேன். உங்கள்கிட்ட கிளாஸ் ட்ரே இருந்தால் நீங்கள் அதுலேயும் ஊற்றி செட் பண்ணிக்கலாம். சில்வர் ட்ரே இருந்தால் அதுலேயும் நீங்கள் செட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஹல்வாவை நல்லா செட் பண்ணிவிட்டு ஒன் ஹவர் அப்படியே விட்டுருங்க, அது நல்லா செட் ஆயிரும். நான் வந்து ஒன் ஹவர் வெயிட் பண்ணல, அதனால எனக்கு வந்து ப்ராப்பரான பீசஸ் கிடைக்கல. நீங்கள் நல்லா ஒன் ஹவர் வெயிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நல்லா செட் ஆயிரும். நம்மளோட ஹல்வா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போது வந்து இதை நம்ம பீஸ் போடலாம். ரொம்பவே சூப்பரான ஹல்வா, ரொம்பவே டேஸ்டான ஹல்வா வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ஹல்வா வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.
Ba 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 da da ba da ba ba da ba da ba da da ba ba da ba ba da ba ba da ba ba da ba.